ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம பீட்ரூட் பொரியல் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு வாணலி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியணும், அது உள்ள வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கடலை பருப்பு உளுந்து ரெண்டுத்தையும் போட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். சிலர் வந்து மிளகா போடுவாங்க, சிலர் வந்து மிளகாத்தூள் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ண போகிறோம். மிளகாயம் தான் இந்த ஸ்டேஜில் போட்டுக்கணும். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி நான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ ஓரளவு வதங்கி கதல் மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம பீட்ரூட் சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிடலாம். இதை ரொம்ப நம்ம வதக்கணும்லாம் கிடையாது. பீட்ரூட் சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம், குழம்பு மிளகாய்த்தூள். இதை ஒரு கிண்டி கிண்டிட்டு தேவையான அளவு லைட்டாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். தண்ணி வந்து அது முழுகிற அளவு இருந்தால் போதும், நிறைய ஊற்ற தேவையில்ல. அந்த பீட்ரூட் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கிண்டி கிண்டிடலாம். இந்த தண்ணியில் அது நல்லா வெந்து வந்துடும் பீட்ரூட். ஒரு மூடி போட்டு நம்ம இதை வேக வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இன்னும் லைட்டாக தண்ணி இருக்குது, அதுவும் ஓரளவு சுண்டட்டும். சுவையான பீட்ரூட் பொரியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.